வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான பதிவுகள் வந்து தரமான முறையில் வந்து டெய்லி அப்டேட் வந்து நம்மளே நேரடியாக போய் மார்க்கெட் போகிற விவசாயினால் தரமான வீடியோ கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் ஒவ்வொரு நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பார்க்கும் நண்பர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அனைத்து விவசாயிகளுக்கும் பயனுள்ளதாக அமையட்டுங்க. டூ டேஸாக பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒரு வெள்ளரிக்காய் அப்டேட் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அட்டாச் பண்ணி போட்டுங்க. கால் பண்ணிகிட்டே இருந்தீங்க, தயவுசெய்து எடுக்க முடியல நேற்று. இன்றைக்கி வந்து அட்டாச் பண்ணி போட்டுக்கிறேங்க. வீடியோ பாருங்கள். என்ன காய் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். டூ டேஸில் அப்டேட் பண்ணி போட்டுருவோங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்டு போய் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது டு அதிகபட்ச விலை நானூறுங்க. நார்மலாக முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா நானூறு டு நானூற்றி ஐம்பதுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ஆவரேஜ் இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாகன்னு சொல்லாங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக நானூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு டு முப்பது ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குங்க. சுரைக்காய் எந்த மாற்றமும் இல்லைங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூவாய்ங்க. ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலேருந்து ஆறு ரூபா ஏழு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை கீழே மூணு ரூபா வரைக்கும் விற்பனையாக சொல்லுவாங்க ஒரு கிலோ ரேட்டில். பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் நார்மல் விலையை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா கண்டிஷனில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் நார்மலாக விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய் விலை இன்றைக்கி வந்து வீழ்ச்சிங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறு, ஒரு சில காயும் டு அறநூறு போயிருக்கு. நார்மல் நானூறு டு ஐநூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ரேட்டில் வந்து ஆவரேஜாக விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் நூறு டு இரநூறுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஏழு எட்டு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட போய் முந்நூறு டு நானூறுங்க அதிகபட்ச விலை. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கிலோவுக்கு எண்பது ரூபா விலை இறங்கியிருக்குன்னு சொல்லாங்க. விவசாயிகள் வந்து இது வந்து ஒரு சில விவசாயிகள் வாங்குறவங்களுக்கு தேவைப்படுங்க. பூண்டு நம்ம ஏரியாவில் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு கிலோ அதிகபட்ச விலை ஒரு கிலோ இரநூறுவா தான் இன்றைக்கி பூண்டுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நார்மல் தக்காளி நூறு டு இரநூறு. பந்தல் தக்காளி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க, கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா தாராபுரம், காங்கி எல்லா பக்கம் விலையேற்றுங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா விலை எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கட்டு நாலு டு ஆறு ரூபாய்ங்க அதிகபட்ச விலையே. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க ஒரு கிலோ. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் முப்பது டு நாற்பத்தி ஆறு வரைக்கும் கேரட்டின் தரத்திற்கேற்ப விற்பனை விலை மாறுபடுதுங்க. வெண்டைங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் தெளிவான அதிகபட்ச விலை நானூறுங்க. கீழே பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. இரநூறு டு நானூறு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபாயிலிருந்து இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் விற்பனையாகும்னு சொல்லாங்க.
கொத்தாவரங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை நார்மல் வியாபாரம் பார்த்தீங்கன்னா நானூறு டு நானூற்றி ஐம்பதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிங்க இருபது கிலோ கொண்ட பை நூறு டு இரநூறுங்க. கத்திரி விலை எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொருள் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா பச்சை இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் நாற்பது ரூபா கண்டிஷனில் வந்து இஞ்சி விற்பனையாகுதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு கிலோ வந்து விற்பனையாகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கொண்ட பேக் வந்து ஹோல்சேல் ரேட்டில் முந்நூறுரூவாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ஒரு கிலோ பதினேழாயிரம் பதினஞ்சு டு பதினேழாயிரம் வரைக்கும் இன்றைக்கி. சின்ன வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெங்காயம் இருந்தால் எட்நூறுரூவாயிலிருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து இரநூத்தி ஐம்பது வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ நாலு டு அஞ்சு ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காயும் ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுங்க. இதுவும் ஒரு கிலோ நாலு டு அஞ்சு ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை முந்நூறுக்கும் இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய்ங்க ஒரு காய் பதினேழு ரூபாயிலிருந்து முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. நம்ம திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான காய்கறி அப்டேட் போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் காய்கறி கேட்டிங்கன்னா, நேற்று கேட்டிருந்தீங்க வெள்ளரிக்காய் அப்டேட் பண்ணி போட்டிருந்தீங்க. எந்த விதமான காய்கறினாலும் கேளுங்க. வேறு ஏதாச்சும் கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் என்ன தக்காளி சாகுபடி பண்ணுறது, என்ன வெங்காயத்தை எப்படி பராமரிக்கும் முறை, ரெண்டு வீடியோ தெளிவாக போட்டுருக்குறேங்க. அனைத்து விவசாய நண்பர்களும் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.